அன்பு தோழிகள் அனைவருக்கும் mangai ula தீப்தியின் இனிய வணக்கங்கள். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு ரேண்டமான ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு வழியாக அம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. As usual routine days start ஆகிடுச்சு. அப்புறம் நிறைய சொதப்பெல்லாம் சொதப்பி இந்த தடவையாவது சொதப்பாமல் இருக்கணுன்றதுக்காக நிறைய டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வழியாக கார்டனிங்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பற்றின அப்டேட்ஸையும் வந்துட்டு இந்த விலாகிங்கில் பார்க்கலாம். அப்புறம் இவன் பேர் பைரவ். பொதுவாகவே கால பைரவர் வந்துட்டு நாய் வந்து அவருடைய வாகனம். அவர் வந்துட்டு தீமையை விலக்கி நன்மை செய்வார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். தெற்கு திசைக்கு அதிபதி. அதனால இவனுக்கு நாங்கள் பைரவ் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இவன் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 20 டேஸ் ஆகுது. அப்புறம் இன்னைக்கு லன்ச் மெனு பார்த்திங்கன்னா சேலம் சைடு ரொம்பவே ஃபேமஸான தக்காளி பஜ்ஜி செஞ்சு அதுக்கு வந்து மீன் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். ஸோ தக்காளி பஜ்ஜி செய்கிறது ரொம்ப ஈஸி தான். பட் இதில் இருக்க ஒரே ஒரு மெயினான டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் தக்காளி பஜ்ஜி செய்யும்போது வந்து நம்ம புளி போட போகிறதில்ல. ஆனால் அதுக்கு பதிலாக வந்துட்டு தக்காளி நல்லா கனிஞ்ச பழமாக தொட்டு பார்க்கும்போது நல்லா வந்து கொல கொலன்னு இருக்கிற மாதிரி கொஞ்சம் பழமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா கொழைய வேகும். அப்புறம் தக்காளி பஜ்ஜி செய்கிறது ரொம்ப ஈஸி தான். பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நிறைய வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் பூண்டு அது ரெண்டையும் சேர்த்துட்டு வரமிளகாயும் சேர்த்துட்டு வணக்கிட்டு தக்காளியையும் சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு உப்பு போட்டு நல்லா வந்துட்டு கிண்டி விடுங்க. அடிப்பிடிக்காமல் அப்பப்போ கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கொழைய வந்து இதை வந்து வணக்கணும். இந்த தக்காளியெல்லாம் சுருங்கி நல்லா கொல கொலன்னு ஆற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக அதில் உப்பு, மிளகாத்தூள், நமக்கு தேவைன்னா மஞ்சத்தூள் இதெல்லாமே சேர்த்து அப்புறமா கடைஞ்சி எடுத்தோம் அப்படின்னா தக்காளி பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடும். ஃபைனலி நம்மளோட தக்காளி பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடுச்சு. thakkali thokkuன்னு சொல்லுவாங்க, சேலம் சைடு தக்காளி பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. சுட சுட சாப்பாட்டோட இந்த தக்காளி பஜ்ஜி வித் ஃபிஷ் ஃப்ரை இல்லைனா சிக்கன் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த காம்பினேஷன் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தக்காளி பஜ்ஜி செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எல்லாமே ரெடியானதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கிருந்து கார்டனிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கார்டன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆல்ரெடி எனக்கு கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணணுன்னு ஆசை. பட் நிறைய தடவை அதை செஞ்சு சொதப்பியிருக்கேன். இந்த முறை அப்படிலாம் சொதப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேலம் சுபிக்ஷா ஆர்கானிக் போயிட்டு கரெக்டாக என்னென்ன ப்ராடக்டை எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன ப்ராடக்டை யூஸ் பண்ணணும், எப்படி கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணணும், என்ன தப்பு செய்யக்கூடாது, அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அவங்க சொன்ன ஆலோசனைப்படி அவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ண சில ப்ராடக்டை மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து நான் அம்மா வீட்டுக்கு போனப்போவே வந்து ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ அந்த ப்ராடக்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து அம்மா வீட்டில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அதை வந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போது இந்த ப்ராடக்டெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம வந்து கார்டனை செட் பண்ண போகிறோம். ஸோ கார்டன் செட் பண்ணுறதுக்கு அவங்க எனக்கு கொடுத்த ப்ராடக்ட்லாம் என்னென்ன அப்படின்னா, இந்த பண்ணாரி கார்டன் மிக்ஸு இதை 15 டேஸ் ஒன்ஸ் போட சொன்னாங்க. அப்புறம் தேங்காய் நார், அப்புறம் 13க்கு 13 2 கவர் வாங்கியிருந்தேன். அப்புறம் 2 டப்பா அதை வந்து வெளியில் வாங்கியிருந்தேன். மண்புழு உரம் ஒவ்வொரு கிலோ 2 2 கிலோவில் 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். அப்புறம் கார்டன் சாயில் மிக்ஸு எல்லாம் கலந்து அவங்களே வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு 3 மூட்டை வாங்கிட்டு அப்புறம் சில விதைகள் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமே தான் இருக்குது நம்ம எப்படி கார்டனில் வின் பண்ண போகிறோமா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ இத்தனை நாள் நான் வந்துட்டு ப்ரொஃபஷ்னலாலாம் பண்ணதில்லை. ஆசைப்படுவேன், அதுக்கேற்ற மாதிரி பூச்செடிகளை வாங்கி வைப்பேன். கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், அப்புறம் வந்துட்டு மறுபடியும் இதாகி போயிடும். அதனால் இந்த தடவை இல்லை இல்லை நம்ம ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாடியில் வைக்கிறதுனால அதோடைய வெயிட்டு குறைக்கிறதுக்காக எப்போவுமே கீழே வந்து கொக்கோபீட் சேர்த்துக்கணும்னு சொன்னாங்க. அதனால் எல்லா செடிகள் வைக்கிற பாட்லையும் வந்துட்டு கீழே கொஞ்சமாக கொக்கோபீட் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க கொடுத்த ரெடிமேட் சாயில் மிக்ஸை வந்துட்டு மேலே ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அதில் வந்துட்டு மணி பிளான்ட்டு, அப்புறம் நான் வந்துட்டு கொஞ்சம் வெண்டைக்காய் போட்டிருந்தேன், அப்புறம் தக்காளி, அப்புறம் 2 ரோஸ் செடி, இது எல்லாத்தையும் வந்துட்டு பிளான்ட் வந்து மாற்றி அதில் வச்சுட்டோம். ரெடி பண்ண பாட்டிங் மிக்ஸில் வந்துட்டு வச்சாச்சு. ஸோ கூட எனக்கு வந்துட்டு எங்கள் பையன் நந்தா வந்து எனக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுனான். எப்போவாவது பிள்ளைகளை வந்துட்டு நம்ம எங்கேஜ்டாக வச்சுக்கணும், செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆக்காமல், இல்லை இந்த மாதிரி மாற்று வழிகளில் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லித்தரணும் அப்படின்னா இந்த மாதிரி கார்டனிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை அவங்களுக்கு வேறு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் வந்துட்டு அவங்கள நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்துட்டு நல்ல விஷயங்களை வந்து கற்றுப்பாங்க. ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபைனலி நானும் வந்துட்டு கார்டனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் எப்படி வருது, நான் இந்த கார்டனில் வந்து தேறுவனா மாட்டினா அப்படிங்கிறத எல்லாத்தையும் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ரோஜா செடி மட்டும்தான் பல முறை வாங்கி பட்டு பட்டு போயிடும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரோஜா செடியே நம்மளால் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப லேக் ஆகிருக்கேன். பட்டு சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மாதிரி மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு கார்டன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த தடவை சக்ஸஸ் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த விலாகு. இந்த விலாக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நான் வேறு ஒரு விலாகில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் இணைந்திருங்க தீப்தியோட.